அனைவருக்கும் வணக்கம். சமக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக தற்போது தத்துவார்த்த சூத்திரம் நூலினை நாம் பயின்று வருகிறோம். ஆச்சாரிய ஸ்ரீ உமாசுவாமியால் எழுதப்பட்ட தத்துவார்த்த சூத்திரத்தினுடைய விளக்க உரையை எளிய முறையிலே வழங்குவதற்கு முயற்சி செய்திருக்கிறேன். அதன்படி இது மூன்றாவது பதிவாக அமைத்திருக்கிறேன். இதிலே ஐவகை ஞானம் மற்றும் அதனுடைய முதல் வகையாக இருக்கக்கூடிய மதி ஞானம் என்பது குறித்து நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். ஒன்பதாவது சூத்திரமாக தத்துவ சூத்திரத்திலே ஒன்பதாவது சூத்திரமாக கூறப்படுவது. நம்ம வழக்கமாக நான் சொன்ன மாதிரி முதலிலே நூலிலே அந்த சூத்திரம் எந்த வடிவிலே கொடுத்திருக்கப்படுகிறதோ, பெரும்பாலான நூல்களில் இருக்கக்கூடியது, அதை அப்படியே கொடுத்து, இரண்டாவது அந்த வரியிலே இருக்கக்கூடிய பதங்களை நாம் அறிந்து கொள்வதற்காக, புரிந்து கொள்வதற்காக சமஸ்கிருதத்திலேயே பிரித்து கொடுத்து, அதன் பிறகு மூன்றாவது வரியிலே அதனுடைய நேரடி தமிழ் அர்த்தம், அதனுடைய விளக்கங்கள் அதிகமாக இல்லாமல் அப்படியே மொழிபெயர்ப்பு போல தமிழ் அர்த்தம். இது ஒரு முயற்சி. இதை தங்களுக்கு இது சரியான வகையிலே புரிந்து வருகிறதா என்பதையும் இந்த காணொலியை காண்பவர்கள் என்னுடைய கமெண்டிலே தெரிவித்தால் அது நலம் பயக்கும் என கேட்டுக்கொள்கிறேன். அதன்படி ஒன்பதாவது சூத்திரம், மதி ஸ்ருதாவதி மனப்பர்யய கேவலானி ஞானம். மதி ஸ்ருதாவதி மனப்பர்யய கேவலானி ஞானம். அதை பிரித்து பார்க்கும்போது மதி ஸ்ருத அவதி, ஸ்ருதாவதின்னு இருக்குது ஒரே வார்த்தை போல. அது ஸ்ருத அவதி மனப்பர்யய கேவலானி ஞானம். இஜ்ஜுன்ற வார்த்தை வரும். ஞானம்னு நம்ம தமிழில் சொல்லுவோம், ஆனால் வடமொழியில் சொல்லும்போது ஞானம் தியானம் என்று குறிப்பிடுகிறார்கள். அந்த வடமொழி சொல்லும் அப்படித்தான் இருக்குது, ஹிந்தியிலையும் அப்படித்தான் இருக்கும். அதாவது இந்த ஞானம் என்பது எல்லாத்தையும் சேர்க்கணும். தமிழில் நம்ம படிக்கும்போது ஞானம் என்று படிக்கிறோம், அதன்படியே நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். அந்த ஒரிஜினல் சூத்திரத்தை படிக்கும்போது மட்டும் அதை ஞானம் என்று நாம் படிக்கிறோம். மதி ஞானம், ஸ்ருத ஞானம், அவதி ஞானம், மனப்பரிய ஞானம், கேவல ஞானம். கேவலானி என்று அது முடியறதுக்காக வந்திருக்கிறது கேவல ஞானம் என்று ஐந்து வகையாக ஞானம் இருக்கிறது. மதி, ஸ்ருத, அவதி, மனப்பரிய, கேவல என்று இந்த ஞான வகைகளை இதிலே கொடுக்கும்.
இதில் மதிஞானம், ஸ்ருத ஞானம், அவதி ஞானம், மனப்பரிய ஞானம், கேவல ஞானம் என்று நாம் அதை குறிப்பிடுகிறோம். 10வது சூத்திரம் தத் பிரமாணே என்று வருகிறது. தத் பிரமாணே என்று பிரித்து படிக்கலாம். ஏற்கனவே பிரமாணம் என்பதற்கு நம்ம மூன்றாவது சூத்திரத்தில் பார்த்தோம். பிரமாணம் என்றால் என்னன்னு, பிரமாணம் நயை அதிகம என்ற அந்த ஒரு சூத்திரம் வந்தது இல்லைங்களா? அப்ப பிரமாணம் என்பது முழுமை, அதாவது எல்லாத்தையும் உள்ள அடக்கிய ஒரு வார்த்தை, அதை பிரமாணம் என்று சொல்வோம். நயம் என்றால் அந்த வார்த்தையிலே இருக்கக்கூடிய சிறு சிறு பிரிவுகளையும் தெரிந்து கொள்வது நயம். இப்ப இந்த ஞானம் எல்லாமே பிரமாணங்கள் என்று கூறப்படுகிறது. அதாவது இப்போ மதிஞானம் என்று இருக்கிறது. இந்த மதிஞானம் ஒரு முழுமையான பெயர். இதில் பல பிரிவுகள் இருக்கின்றன. அதனால இந்த மதிஞானம் என்பது பிரமாணம். சுருத ஞானத்திலையும் பல பிரிவுகள் இருக்கின்றன. சுருத ஞானம் என்ற அந்த வார்த்தை பிரமாணம், முழுமை, அதையெல்லாம் உள்ளடக்கிய ஒரு வார்த்தை. அவதி ஞானமும் அப்படித்தான், மனப்பரிய ஞானமும் அப்படித்தான். கேவல ஞானத்தினுடைய விளக்கம் வேற இருக்கு. அதனால அதுவும் பிரமாணம், அதுவும் முழுமையான பெயர். அதாவது இதற்குள்ள பல விஷயங்கள் அடங்கியிருந்தாலும் நம்ம அதை என்ன சொல்றோம்? மதி ஞானம் என்று சொல்கிறோம், சுருத ஞானம் என்று சொல்கிறோம், அவதி ஞானம் என்று சொல்கிறோம், மனப்பரிய ஞானம் என்று சொல்கிறோம், கேவல ஞானம் என்று சொல்கிறோம். அதனால இதை பிரமாணம் என்று நமக்கு தெரிவிக்கிறார். அதனால இந்த மதிஞானம்னா ஏதோ ஒன்று தான் அப்படின்னு இல்லை, அதில் நிறைய விஷயங்கள் உள்ளே அடங்கியிருக்கின்றன. அவற்றை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவை முழுமை உடைய பெயர்கள் என்று இதிலே குறிப்பிடுவதை நாம் புரிந்து கொள்ளலாம். 11வது சூத்திரத்துல ஆத்தியே பரோட்சம், அது பிரித்து ஆத்தியே பரோட்சம் என்று குறிப்பிடுகிறோம். ஆத்தியே என்றால் முன்னால் வருவது, ஆதி என்று நம்ம ஒரு வார்த்தை சொல்லலாம். ஆதினா முதல்ல இருக்கிறது, அதை தான் ஆத்தியே. முன்னால் இருப்பது பரோட்சம், பரோட்ச ஞானம். முன்னால் இருப்பதுன்னா எது? 5 ஞானம் இருக்கு. நம்ம அதில் விளக்க உரைகள்ல நமக்கு கொடுக்குறாங்க. முன்னாலன்னா முதல் 2 ஞானம். முதல் 2 ஞானம்னா மதி ஞானம், ஸ்ருத ஞானம். இது ரெண்டும் முதல் 2 ஞானம். அந்த 2 ஞானமும் பரோட்ச ஞானம். பரோட்சம் என்று சொன்னால் அது நம்முடைய புலன்களால் அறிந்து கொள்ளக்கூடியது.
ஒரு பொருளை பார்க்கலன்னா அது என்ன பொருள் நமக்கு தெரியாது. அந்த பொறி, அந்த புலன் இருக்கு இல்லைங்களா, அது மூலமாக தான் தெரிஞ்சிக்க முடியும். அதே போல் ஒரு பொருள் சூடாக இருக்கா குளிர்ச்சியாக இருக்கான்னு கையில் தொட்டு பார்த்தா தான் தெரியும். அது அது வந்து மறைமுக அறிவு. நம்ம நேரடியாக அதை அறிந்து கொள்ள முடியாது. ஒரு பொருளை பார்த்ததுமே அது சூடாக இருக்குதா இல்லை குளிரில் சில்லுன்னு இருக்கா அப்படின்றது தெரியாது, தொட்டு பார்க்கணும். அப்போ கையினுடைய உதவி தேவை. அதாவது தொடு உணர்வுனுடைய உதவி அதுக்கு தேவை. ஊறு என்று சொல்வார்கள். அதே போல தான் ஒரு சவுண்டு வெளியே வருதுன்னா காது வழியாக தான் கேட்கணும். அது கேட்டால் தான் நமக்கு சவுண்ட் இருக்குன்னு தெரியும். மனம் அது போன்றது தான் மூக்கில் வரக்கூடியது. மெய், வாய், கண் பார்த்தல், மூக்கு உணர்தல், சுவை. நாக்கில் அதே போல் வச்சு பார்த்தா தான் ஒரு பொருளினுடைய சுவை தெரியும். அப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் நமக்கு இந்திரியங்களுடைய துணை தேவைப்படுகிறது. மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற இந்திரியங்களுடைய துணை தேவைப்படுகிறது. அதனால இது வந்து அந்த இந்திரியத்தால் நாம் அறிந்து கொள்ளவிட்டால் அதை தெரிந்து கொள்ள முடியாது. அதனால் அது நேரடி அறிவு அல்ல, அது பொறி மூலம் வருகின்ற அறிவு, பொறியின் உதவியோடு வருகின்ற அறிவு. அதால் அதை வந்து உதவிக்கு உட்பட்ட அறிவு, அதான் பரோட்ச ஞானம். இல்லை மறைமுகமாக நாம் தெரிந்து கொள்வது பரோட்ச ஞானம், பார்த்து அறிதல். நம்ம கண்ணால் ஒரு பொருளை பார்த்தா தான் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அதுதான் பரோட்ச ஞானம் என்று கூறுவார். இந்த ஆத்திய, அதாவது முதல் இரண்டும் மதி ஞானமும் ஸ்ருத ஞானமும் பொறிகளின் வழியாக நமக்கு கிடைப்பதால் அவை நேரடி அறிவு கிடையாது. பொறிகளினுடைய உதவியோடு கிடைக்கின்ற அறிவு, அதால் அதை பரோட்ச ஞானம் என்று கூறுவோம். பிரத்யக்ஷம் அந்யத். பிரத்யக்ஷம், பிரத்யக்ஷம்னா உள்ளது உள்ளபடி அப்படியே தெரிந்து கொள்வது. அது எதனால முடியும்னா அந்யத், அந்நிய, அந்நிய என்றால் பிற. பிறன்னா என்ன அர்த்தம்? முதல்ல ரெண்டு ஞானத்தை சொல்லியாச்சு. அது தவிர இருக்கக்கூடிய மீதி ஞானத்தை அந்நிய, அந்நிய என்று சொல்கிறார் அந்த வார்த்தையால. இப்ப மீதி இருக்கக்கூடிய ஞானம் எது? அவதி ஞானம், மனப்பரிய ஞானம், கேவல ஞானம். இந்த மூன்றும், அந்த மூன்றும் அந்நியம். அந்நியம் என்றால் அந்த ரெண்டை தவிர மீதி இருக்கக்கூடிய அந்த மூன்று, அது பிரத்யக்ஷ ஞானம், மெய்யறிவு அல்லது நேரடி அறிவு. அதுக்கு கையால் தொட்டு பார்க்க வேண்டியதில்லை, கண்ணால் பார்க்க வேண்டியதில்லை. அது பின்னாடி அந்த விளக்கம் வரும், வந்ததுன்னா அது புரிஞ்சிடும். அதனால முதல் மதிஞானமும் ஸ்ருத ஞானமும் பொறிகளினுடைய உதவியால் தான் எனக்கு கிடைக்கும். அதனால் அதுக்கு பேர் பரோட்ச ஞானம். அந்த பொறிகளுடைய உதவி இல்லாமலேயே அவதி ஞானம், மனப்பரிய ஞானம், கேவல ஞானம் அறிந்து கொள்ளும். அதனால் அதுக்கு பேர் பிரத்யக்ஷம். ரெண்டு பிரிவாக சொல்றாங்க, அதை புரிஞ்சுக்கணும். பரோட்ச ஞானம், பிரத்யக்ஷ ஞானம். அதை தான் நம்ம இந்த இடத்துல ரெண்டு சூத்திரத்தின் மூலமாக புரிஞ்சுக்கணும். அவனோட விளக்கம் பின்னாடி வரும்போது நம்ம புரிஞ்சிடும். அப்புறம் இந்த சூத்திரத்தை படிக்கும்போது நமக்கு எளிதாக இருக்கும்.
இதில் இந்த மதிஞானம் இருக்கு இல்லைங்களா, அந்த மதிஞானத்தை அதற்கு வேறு வேறு பெயர்களாலும் நூல்களிலே குறிப்பிடப்படுகின்றன. அதனால அவற்றையெல்லாம் இங்கே தொகுத்து நமக்கு இந்த சூத்திரத்திலே கொடுத்திருக்கிறார். மதி ஸ்மிருதி சஞ்சா சிந்தா வினிபோத இத்யனர்த்தாந்தரம். மதி ஸ்மிருதி சஞ்சா சிந்தா வினிபோத இத்யனர்த்தாந்தரம். அந்தரம்னா வேறுபாடு, அர்த்தத்துல தான் வேறுபாடு. ஞானம் அதே தான், மதிஞானமே தான். இந்த பெயர்களின் மூலமாக அந்த மதிஞானத்துல ஒரு சின்ன சின்ன வேறுபாடுகள் இருக்கின்றன. அது என்ன, அந்த அந்தரம்னா வேறுபாடு, ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கும். அந்த வித்தியாசங்களை குறிப்பிடுவதற்காக இத்தனை பெயர்கள் இருக்கின்றன. என்ன? மதி, ஸ்மிருதி, சஞ்சா, சிந்தா, அபினிபோதம். அதுதான் இந்த ஐந்து வகை. 1 2 3 4 5 வகையாக 5 பெயர்கள் சொல்றாங்க. மதிஞானத்தினுடைய வேறு பெயர்கள், மதிஞானம் தான் இது, அதுக்கு வேறு பெயர் இருக்கு. மதி, ஸ்மிருதி, சஞ்சா, சிந்தா, அபினிபோதம் என்று 5 விதமாக அந்த மதிஞானம் கூறப்படுகிறது, அதனுடைய தன்மைக்கு ஏற்ப. அது என்ன அப்படின்னா, மதிஞானம் என்றால் மனம் மற்றும் பொறிகளால் அறிதல். அதாவது 5 பொறியால் அறிஞ்சாதான் மதிஞானம் சொன்னா இல்லையா, அது கூட மனமும் அறிந்து கொள்ளும். அப்ப ஆறு விஷயத்தால ஒரு பொருளை அறிந்து கொள்வோம். அந்த மாதிரி தெரிஞ்சு கொள்வதை மதிஞானம் என்று சொல்லலாம். ஸ்மிருதி ஞானம் என்று சொன்னால் அந்த மதிஞானத்தினுடைய பிரிவு தான் அது. அதனால அது தனி ஞானம் கிடையாது. இந்த ஸ்மிருதினா என்னன்னா, முன்பு அறிந்த பொருளை தற்போது நினைவுக்கு கொண்டு வருதல். ஒரு பொருளை இப்ப பார்க்குறோம், அது எப்பயோ பார்த்த பொருள் போல தெரிகிறது. அப்ப ரேரா பார்க்கறது, அதிகமாக பார்க்கறது கிடையாது. எங்கோ ஒரு இடத்துல பார்க்குறோம், அப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து இது இந்த பொருள் தான் அப்படின்னு நமக்கு தெரிய வந்து விடுகிறது. அவ்வாறு வரும்போது அந்த அறிவை வந்து, அதுவும் மதிய அறிவு தான், ஆனால் அதுக்கு பேர் ஸ்மிருதி. ஏற்கனவே அறிந்திருக்கின்ற பொருளை நினைவுக்கு கொண்டு வருதல், அதை ஸ்மிருதி என்று சொல்றோம். சஞ்சா என்றால் தற்போது ஒரு பொருளை பார்த்து இது அதுவே என நேரடியாக அறிவது. அப்படியே பார்த்த நிமிஷத்திலே அந்த பொருளை, ஒரு பேனா நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பொருள், புத்தகம் தினமும் உபயோகப்படுத்துகிற பொருள், அதை பார்த்த உடனே இது பேனா, இது புத்தகம், இதை யோசனை பண்ண வேண்டியதில்லை. ஸ்மிருதி கொஞ்சம் நேரம் யோசனை பண்ணி நினைவு கொண்டு வரும். சஞ்சா பார்த்த உடனே தெரிந்து கொள்ளும். அதுக்கு தொட்டு பார்க்கணும், இல்லைன்னா பேனா எங்கே இருக்குது, இப்படி திரும்பும் போதே தெரியும், கண்ணால் பார்க்கலனாலும் பேனா அந்த இடத்துல தான் வச்சுருப்போம் அப்படின்னு தெரியும். அது இதுவே என்று தெரிந்து கொள்வது உடனடியாக தெரிந்து கொள்ளக்கூடியதான் அப்படி கூட நினைச்சுக்கலாம். சஞ்சா. சிந்தா என்றால் யூகித்தல். புகை உள்ளதால் நெருப்பு உள்ளது என்று நினைத்தல். ஒரு இடத்துல நம்ம நடந்து தெருவில் நடந்து போயிட்டே இருக்கோம், அந்த ரோடு ஓரத்தில் கொஞ்சம் புகை வந்துட்டு இருக்குது, 4-5 பேப்பரோ அல்லது குப்பையோ போட்டு கொளுத்தியிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து நெருப்பு வந்து ஃபுல்லாக எரியாது, உள்ளே இருக்கலாம், உள்ளே நெருப்பு இருக்கும், அது எரியறதால லேசாக அதுக்கு மேலே புகை வந்துட்டு இருக்கும். அப்போ நம்ம யூகம் செய்யலாம். யூகம் என்றால் உறுதியானது, அந்த இடத்துல நிச்சயம் நெருப்பு இருக்குது அப்படின்னு நம்ம தெரிந்து கொள்வது. அதுவும் மதிஞானத்தினுடைய ஒரு வகை தான். அதை சிந்தா, அதாவது சிந்தனை என்று தமிழில் அதை அப்படி புரிந்து கொள்ளலாம். சிந்தனை செய்து நாம் மதிஞானத்தை பெறுவது, ஞானத்தை பெறுவது, அது சிந்தா. அபினிபோதம். அபினிபோதம்னா அனுமானம். யூகித்தலுக்கும் அனுமானத்துக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இங்கே காட்டப்படுது. அது உறுதியாக இருக்கிறத யூகித்தல் என்று சொல்லலாம். அனுமானம் என்பது ஒரு இப்படி இருக்கலாம் போல தெரியுது அப்படின்னு நினைக்கலாம். இப்போ வந்து தொலைவில், ரொம்ப தொலைவில் ஒரு மலை மீது லேசாக புகை போல தெரியுது. அப்போ நம்ம என்ன நினைக்கலாம், அந்த இடத்துல நெருப்பு இருக்கலாம் இருக்கலாம் தான் நினைப்போம். இல்லை கொஞ்ச நேரம் கழிச்சு ஒருவேளை மேகமாக இருக்குமோ, அது அந்த மாதிரி வெள்ளை கலரில் இருக்குது, கீழே இருந்து மேலே வரைக்கும் போகிற மாதிரி தெரியுது, புகை மாதிரியும் தெரியுது, மேகம் மாதிரியும் தெரியுது. ஆனால் ஒரு அனுமானம், அங்கே நிச்சயம் புகை இருக்கும், புகை மாதிரி தான் தெரியுது, அதனால் நெருப்பு இருக்கலாம். உறுதி இல்லாமல் சொல்வது அனுமானித்தல். யூகித்தல் கொஞ்சம் உறுதியாக இருக்கும். அனுமானம் என்பது கொஞ்சம் ஒரு அந்த லாம்னு சொல்கிறோம்ல, இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான வார்த்தை. கொஞ்சம் சின்ன சின்ன வித்தியாசங்கள். இதை ரொம்ப டீப்பாக நம்ம தெரிஞ்சிக்கலனாலும் இதெல்லாம் எங்கன்னா ஒரு இடத்துல நம்ம பார்க்கும்போது மதிஞானத்தினுடைய ஒரு பிரிவு என்பது தெரிந்து கொள்வதற்காகத்தான் இதில் நமக்கு இந்த சூத்திரத்திலே கொடுத்திருக்கிறார். அதால் மதி, ஸ்மிருதி, சஞ்சா, சிந்தா, அபினிபோதம் என்ற 5 வகையான ஞானங்களும் மதிஞானத்தினுடைய பிரிவுகளாக காட்டப்படுகின்றன அப்படின்னு நம்ம இந்த இடத்துல புரிந்து கொள்கிறோம் அந்த சூத்திரத்தின் மூலமாக. இப்ப அந்த மதிஞானம் எப்படி ஏற்படுகிறது? தத்திந்திரியானிந்திரியாப்ய தத்திந்திரியானிந்திரிய நிமித்தம் தத்திந்திரிய அனிந்திரிய நிமித்தம்.
ததிந்திரிய அப்படின்னு ஆரம்பிக்குது. அந்த இடத்துல அது தத்து இந்திரிய, தத் இந்திரிய அனிந்திரிய நிமித்தம். மதிஞானம் எதனால் ஏற்படுகிறது? இப்பயே நம்ம பார்த்தோம் முன்னாடியே. இந்திரியம் புலன்கள், பொறிகள். இந்திரியம்னா பொறி, மெய் வாய் கண் மூக்கு செவி, இந்த ஐந்தும் இந்திரியம். இந்த இந்திரியங்களால் தான் மதிஞானம் ஏற்படுகிறது. ரெண்டாவது அனிந்திரியம். அனிந்திரியம்னா மனம்ன்றது தான். அதாவது கண்ணுக்கு தெரிஞ்சா இந்திரியம் சொல்ற, மூக்கு கண் இதெல்லாம் நம்ம பார்க்க பார்த்தா தெரிஞ்சுக்க முடியும். அது ஒரு உறுப்பாக இருக்கிறது, அதனால் அது இந்திரியம் என்றும், மனம் என்று ஒன்று இருக்கிறது, அது வந்து எங்கன்னா இதயத்தினுடைய கீழே தாமரை வடிவில் ஏழு இதழ் தாமரையாக இருக்கிறது என்றெல்லாம் நமக்கு உரை நூல்களிலே கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் அது கண்ணால் நம்ம பார்த்தது கிடையாது. இருந்தாலும் மனம் என்ற ஒன்று இருக்கிறதுன்னு நம்ம நினைக்கிறோம். அதால் அது இந்திரியம் இல்லாதது, அதாவது அனிந்திரியம் என்று கூறும். இந்திரிய கணக்கில் இல்லைனாலும் அதன் மூலமாக நம் மதிஞானத்தை பெறுகிறோம். எதை பார்த்தாலும் உடனே மனசு தானே அதை கண்டுபிடிக்குது. அதனால் அதுவும் அந்த மதிஞானத்தினுடைய ஒரு பகுதி, அதை கண்டுபிடிக்கின்ற நிமித்தம். அந்த நிமித்தத்தால் அறிந்து கொள்வது மதிஞானம். இந்திரிய நிமித்தம், அனிந்திரிய நிமித்தம், புலன் மனம் இவற்றால் தான் உண்டாகும். இந்த ரெண்டும் உதவி பண்ணால்தான் அந்த மதிஞானம் நமக்கு கிடைக்கும். அதைத்தான் இந்த இடத்துல அப்படி இந்திரியம் என்பது 5 புலன்கள், பொறிகள் என்றும் சொல்லலாம். மெய்வாய் கண் மூக்கு செவி, இது இந்திரியம் மற்றும் மனம். அதோடு சேர்த்து அப்போ பார்த்தா 6 இந்திரியம் அனிந்திரியம். முதல்ல இந்திரியம்னா ஒரு 6ன்னு வச்சுக்கலாம், அதனால ஒன்றும் தவறு கிடையாது. இப்போ அடுத்ததாக அந்த மதிஞானம் ஒரு பொருளை நம்ம பார்க்கிறோம். பார்த்த உடனே அந்த பொருளை நாம் அறிந்து கொள்ள முடிகிறதா? பார்த்தால் தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அதற்குள்ள ஒரு சின்ன சின்ன படிநிலைகள் இருக்கின்றன. படிநிலை இருக்குது. ஒரு புதிய பொருளை பார்க்கும்போது நமக்கே இந்த படிநிலை புரிஞ்சிடும். நம்ம பார்த்த பொருளை பார்த்தோம்னா அது தெரியாது. அது என்ன? அவகிரகேஹாவாய தாரணா, அவகிரகாஹே ஹாவாய தாரணா, அவகிரகே ஹாவாய தாரணா என்று கூறுவோம். அது 4 வார்த்தைகளுடைய ஒரே சென்டென்ஸில் வருது. நான் படிக்கும்போது கூட கொஞ்சம் வித்தியாசம் உங்களுக்கு இருக்கலாம். அதை நீங்கள் புக்கில் இருக்க மாதிரி பார்த்து படிச்சு அது நம்ம விளக்கம் தான் இங்கே பார்க்கணும். அது ஃபஸ்ட்டு அவக்கிரக ஈகா அவாய தாரணா. அவக்கிரக ஈகா அவாய தாரணா. அந்த மதிஞானத்தினுடைய 4 பிரிவு, பிரிவுன்றதை விட படிநிலைகள் என்று தெரிந்து கொள்ளலாம். ஒன்றுக்கு அப்புறம் அடுத்தது அடுத்தது உண்டாகும். 4 ஸ்டெப்பில் உண்டாகும் மதி அறிவு. அப்படி சுருக்கமாக சொல்லிடலாம். அவகிரக ஈகா அவாய தாரணா என்று 4 ஸ்டெப் இருக்கிறது. அதில் என்ன 4 ஸ்டெப்புன்னு பார்ப்போம்.
மதிஞானம் 4 படிநிலைகளை உடையது, ஸ்டெப்ஸ். அபகிரக என்றால் பார்த்தல், ஈகா என்றால் அறிய முயலுதல், அவாய என்றால் தெளிதல், தாரணா என்றால் நினைவில் நிறுத்துதல். அப்படியே தமிழில் கொடுத்துருக்கேன். அதனுடைய அர்த்தத்தை வச்சோம்னா நமக்கு அது ஏன் அந்த வார்த்தை வருதுன்னு நமக்கு தெரியும். ஒரு பொருளை பார்த்து இந்த பொருள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அதுதான் மதிஞானம். பார்த்த உடனே அந்த பொருள் என்ன நமக்கு தெரிஞ்சிருமா? பழக்கப்பட்ட பொருளாக இருந்தால் தெரிஞ்சிடும், பழக்கப்படாத பொருளாக இருந்தால் தெரிய வாய்ப்பு இல்லை. இப்போ ஒரு உதாரணம் கூட நூல்களில் குறிப்பிடப்பட்டதான் நம்ம சொல்றோம். ஒரு நீர்நிலை இருக்குது, ஏரி இருக்குன்னு வச்சுக்கோம். நம்ம ஊருக்கு வெளியே ஏரி இருக்குது. அந்த ஏரியினுடைய கரையில் நம்ம நடந்து போகிறோம். ஒன்று நின்று ஏரிக்குள்ளே பார்க்குறோம். தண்ணீர் நீர் நிறைந்திருக்கு ஏரி. அந்த ஏரியினுடைய நடுவில் ஒரு பாறை இருக்குது. அந்த பாறை வெளியே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அங்கே சின்ன அப்படியே சின்ன செடிங்க, காஞ்சி போன செடிங்க, முட்புதர் மாதிரி இருக்கு. அந்த இடத்துல ஒரு பொருள், ஒரு இடத்த பார்க்குறோம். அங்கே வெள்ளையாக ஒன்று தெரியுது. கரெக்டாக பார்த்தா அந்த இடத்துல வெள்ளையாக தெரியுது. டிஸ்டன்ஸ் கொஞ்சம் தூரத்தில் கண் பார்வையில் தெரியுது. அது அவகிரக பார்க்குறோம். அங்கே ஒரு வெள்ளையாக ஒரு பொருள் இருக்கு, அவ்வளோதான். எடுத்த ஃபஸ்ட்டு ஸ்டெப் அதுதான். ரெண்டாவது ஈகா. அப்போ அங்கே வெள்ளையாக இருக்கு, அது என்னன்னு தெரியலையே. ஏதோ ஒரு பார்த்தால் அது ஒரு துணி, கந்தல் துணி மாதிரின்னு தெரியுது. ஒரு பிளாஸ்டிக் பையை அங்கே போய் மாட்டிக்கிச்சா, அந்த தண்ணியில் எங்கன்னா அடிச்சுன்னு போய் அப்படி இருக்கலாமோ? அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு சின்ன முயல் குட்டி அந்த மாதிரியோ மிருகமோ பறவையோ இருக்கலாமோ அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது கரெக்டாக என்னன்னு தெரிஞ்சிக்க அறிய முயல்கிறோம். அது ஈகா என்று பொருள். ஈகா அதை தெரிந்து கொள்ள ஆர்வம் செலுத்தும். அது என்ன அப்படின்னு தெரிஞ்சு. அப்போ அந்த நேரம் பார்த்து என்ன செய்து ரெக்கையில் அடிச்சுக்கிட்டு அந்த வெள்ளை உருவம் மேலே எழும்புது. கொஞ்சம் ரெக்கை பறக்குது, அப்படியே அந்த உருவம் மேலே எழும்புது. அப்போ நமக்கு ஓ, இது ஏதோ ஒரு வெள்ளை கலர் புறாவோ இல்லை கொக்கு, கொக்கு அதிகமாக நீர்நிலைகளில் இருக்கும், கொக்கு போல இருக்கு, அந்த ரெக்கை ரொம்ப பெருசாக இருக்குது, உயரம் எழுந்திருத்த உடனே ஒரு கொஞ்சம் தூரம் அப்படி மேலே வந்த உடனே தெரிஞ்சுக்கிட்டோம், ஓஹோ அது அவாய. அவாய என்றால் தெளிதல். அது என்னன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அதனால அது என்னன்னு தெரிந்து கொண்டோம், அது தெளிவு. அதற்கடுத்து இப்போ இதே மாதிரி ஒரு நிலைமையில நம்ம இன்னொரு அது கொஞ்சம் தூரம் போன உடனே அதே போல ஒரு காட்சியை பார்க்குறோம். அப்போ என்ன தெரிஞ்சுக்குவோம் எடுத்த உடனே, அங்கே கொக்கு இருந்துச்சுல, அதே போல தான் இங்கேயும் கொக்கு இருக்குது, பார்த்தா அதே தான் தெரியுது, உருவம் பார்த்தா மூக்கு கூட லைட்டாக தெரியுது, டக்குன்னு உடனே நினைவில் நிறுத்திக்கிறோம். இல்லை அடுத்த நாள் கூட அங்கே வரலாம் நம்ம.
இன்னைக்கு விட்டுட்டு நாளைக்கு மறுபடியும் வரும்போது அதே பாறையில் அதே மாதிரி வெள்ளையாக தெரிஞ்சதுன்னா அது கொக்கு அப்படின்னு நம்ம நினைவில் வச்சுக்கணும், நினைவில் நிறுத்தி கொள்வது. இந்த மாதிரி 4 ஸ்டெப்பில் நமக்கு மதிஞானம் கிடைக்கிறது. முதல்ல பார்க்குறோம், அப்புறம் அந்த பொருள் என்ன என்பதை அறிந்து கொள்வதற்கு ஆவல் கொள்கிறோம், முயற்சி செய்கிறோம், அது ஈகா. அதன் பிறகு அது அதனுடைய செயல்பாடை பார்த்து இதுதான் நம்ம புரிஞ்சுக்கிறோம், அது அவாய. அந்த பொருளை நம்ம நினைவில் நிறுத்திக்கிறோம், ஏற்கனவே பார்த்துட்டோம் அதனால் இந்த பொருள் தான் அப்படின்னு மனதிலே நினைவிலே நிறுத்தி. இந்த மாதிரி 4 ஸ்டெப்பில் மதிஞானமானது தோன்றுகிறது. மதிஞானம் இன்னும் முடிவடையலை, அது 336 வகையாக நமக்கு தத்துவ சூத்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ ஒரு 4 நிலைகளை நம்ம பார்த்துருக்கிறோம். அதை முழுவதுமாக பார்த்தால் பதிவு மிக நீட்சி பெற்றுவிடும். அதனால் நம்ம அதை தொடர்ச்சியாக அடுத்த பதிவிலே நாளைக்கு கூட முடிந்தவுடன் தொடர்ச்சியாக அதை நாம் பார்க்கலாம் என கூறி இந்த பதிவினை நிறைவு செய்யலாம். நல்லறம் என்கின்ற இந்த யூடியூப் சேனலில் தொடர்ந்து ஆகம நூல்களை பற்றி படித்து வரோம். இப்போ நம்ம தத்வார்த்த சூத்திர நூலை பயின்று வருகிறோம். தொடர்ச்சியாக இது பயனுள்ளதாக தங்களுக்கு இருக்குமானால் அதனை தங்களுடைய கமெண்ட் என்ற அந்த பிரிவிலே கொடுக்குமாறும், தம்ஸ்அப் போன்ற அந்த சிம்பிளை கையில் டச் பண்ணிங்கன்னா நீங்கள் இதை விரும்புகிறீர்கள் இந்த பதிவை என்று நான் உணர்ந்து கொள்வேன். அதுபோல் லைக் செய்யுமாறும், தொடர்ந்து இதனை மற்றவர்களுக்கும் ஃபார்வேர்ட் செய்து உதவுமாறும் உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவினை தொடர்ச்சியாக பார்த்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இதனை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஜெய் ஜினேந்திரா. அனைவருக்கும் நன்றி.